வணக்கம், நாங்க Bismillah Carsல பேசுறோம். Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆல்ரெடி நான் விஷ் பண்ணி சொல்லிட்டேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் அவருக்கு தான் இன்னைக்கு நன்றி சொல்லலாம்னு சொல்றேன். அதுதான் வீடியோ. பொங்கலுக்காக என்ன கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பி நானும் உங்களுக்கு விஷ் பண்றேன் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பாருங்க, நம்ம வீடியோ போட்டு நாலு வண்டி கொடுத்துட்டேங்க. நாலு வண்டி முடிஞ்சிச்சு. நாலு வண்டி கொடுத்துட்டேன். டெலிவரி ஆயிடுச்சு. மூணு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. ஒரு வண்டி ரெண்டு வருஷம் இருக்கு. நாலு வண்டி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து இந்த ஈகோ வந்திருக்கு. இந்த ஈகோ இதுவும் நம்ம சரியா பிடிக்கல. அன்னைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு பிடிக்கல. ஈகோ வந்துன்னு சொன்னேன். இப்ப இந்த ஈகோவும் இந்த ஜென் எக்ஸிலும் காமிக்கிறேன். தர பொருளை தரமா விடுவான். அதனால என் கமாண்ட் பாருங்க. வண்டி எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க எப்படி அவங்க ஹிஸ்டரியை பாருங்க. ஆறாயிரம் வண்டி வித்திருக்கேன். என் யூடியூப் சேனல்ல உள்ள போய் பாருங்க, நான் எவ்வளவு வண்டி வித்திருக்கேன், எவ்வளவு வண்டி சோல்ட் அவுட் கொடுத்துருக்கேன்னு என் கமெண்ட் பாருங்க. அப்புறமா ஃபுல் வீடியோ பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah Carsல எப்பவுமே நல்லா இருக்குங்க. இப்ப நம்மள்ட்ட இருக்கிற வண்டிலாம் அப்டேட்ல இருக்குது. ஷாப் வீடியோ போயின்னு இருக்கு. ஷாப் வீடியோ பாருங்க. இது ரெண்டு வண்டி இது மட்டும் தான் வரும். ஷாப் வீடியோ பாருங்க. பாருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க. ரெண்டுமே ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டியில இருக்க ரெண்டு வண்டியும். இது பாருங்க, ஜென் எக்ஸ்ல வேற லெவலுங்க. ஆல்ரெடி நிறைய வண்டி கொடுத்துருக்கேன். ஜென் எக்ஸ்ல வந்தா நிக்க நிக்காது. ஏசி வேற லெவல் இருக்கும். குட்டி இனோவான்னு சொல்லுவாங்க, அந்த டைப்ல இருக்கும். குட்டி இனோவான்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்மள்ட்ட ரெண்டாயிரத்தி பாஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு சும்மா இருக்கு. மூணு எண்பத்தஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரெண்டே ஓனரு. அப்புறம் பாருங்க, அடுத்தது டவராங்க. அஞ்சு ஐம்பது வச்சு தரேன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரெண்டு ஓனர், ரெண்டுமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி. அப்புறம் பாருங்க, சேண்ட்ர தனியா வீடியோ நிறைய பேர் போடுங்க. நீங்க இப்போ இன்னைக்கு புடிச்சிடுறேன், இன்னைக்கு புடிச்சு தனியா போடுறேன். ஒண்ணு முப்பத்தாங்க வந்து போங்க. முப்பது இருக்கு, எப்சி இருக்கு. ஒண்ணு முப்பது தான். எர்டிகா பாருங்க, ஆறே கால் வேற லெவல்ல இருக்கு. நாலு டயர் புது டயர். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் ஃபுல் ஆப்ஷன் எர்டிகா இருக்கு. இனோவாங்க செம்ம குவாலிட்டி. தமிழ்நாட்டுல இந்த ரேட்டுக்கு இனோவா இருக்கான்னு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரே ஓனர், எட்டு லட்சத்தை உடைச்சு தரேன். இதுல நான் வெளியே போக போறேன். லாங் ஒண்ணு லாங் போட்டோம் நான் வீடியோ போடுறேன். இந்த வண்டியில தான் போலான்னு இருக்கேன். போன்ட்ட போய் இன்ஜினை காமிக்கிறேன். இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் போய் ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. எட்டு லட்ச ரூபாய் உடைச்சு வாங்கி தரேன். நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. A C, power steering, power window, central lock, A B S brake, back wiper எல்லாமே வந்துடும். டாப் மாடல், ஒரே ஓனர், ஒரே ஓனர் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இன்னைக்கு மார்க்கெட் பத்து லட்ச ரூபாய் சொல்றாங்க. ஒன்பதரை கிலோ வீடியோ இல்ல, எட்டு லட்சத்தை உடைச்சு வாங்கி தரேன். டச் ஸ்கிரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், எல்லாமே இருக்கும். வண்டி வேற level. Original paint, originality, replacement இல்ல. பக்கா கண்டிஷன் இருக்குது. அடுத்தது பாருங்க, இண்டிகோங்க. ஒன்னு எண்பத்தஞ்சுக்கு தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு, பதிமூணு சிங்கிள் ஓனர். விஸ்டாவோட சிங்கிள் ஓனர் வீடியோ போட சொல்லியிருக்காங்க நிறைய பேர். வீடியோ அப்லோட் பண்றேன். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். பதிமூணு ஒரே ஓனர். மாருதி ரிட்ஸ் பாருங்க, ஸ்விஃப்ட் இன்ஜின், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். பன்னெண்டு ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு இது தரேங்க.
இது வரைக்கும் பாருங்க, ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பதினாறு வண்டி கொடுத்துட்டேங்க. பதினாறு வண்டி முடிஞ்சிச்சுன்ட்டு ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பன்னெண்டா பதினாறு வண்டி கொடுத்துட்டேன். ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. மொத்தம் பதினெட்டு வண்டி பதினெட்டு வண்டி கொடுத்துட்டேன். போதாதுங்களாங்க? இந்த ப பதினாலு நாள்ல பதிமூணு நாள்ல பதிமூணு நாள்ல பதினெட்டு வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். வராங்க, எத்தனை போறாங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க, வந்து எத்தனை போறாங்க. இந்த காரைக்குடியில இருந்து இண்டிகோ எத்தனை போனாங்க. அவங்களே ஆறுநூறு கிலோமீட்டர் ரிட்டர்ன் வந்து போலோ எத்தனை போனாங்க. வேல் செகண்ட் போலோ சோல்டர் வீடியோ வந்திருக்கும் பாருங்க. ஆறுநூறு கிலோமீட்டர் திருப்பணும் அந்த வண்டியில வராங்க. வந்து இன்னொரு வண்டி எத்தனை போறாங்க. பாயிட்டு வாங்கினது அது நல்லா இருக்கு, இன்னொரு வண்டி வாங்கலாம்னு வராங்க பாருங்க. அந்த பேர் தான் இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி நான் பேசி கம்மி ரேட்டு வாங்கி தருவேங்க. என்னால முடிஞ்சவங்க என் மக்களுக்கு பேசுவேன், வாங்கி கொடுப்பேன். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு A C power steering power window central lock remote சாவி எல்லாமே வந்துடும். எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வண்டி, வண்டி ஷோரூம் கண்டிஷன். இப்ப இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணா இது இன்ஜின் ஆடுதா ஆடாதான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ நைஸ் நல்லா இருக்கு, அவ்வளோ டாப்பா இருக்கு. ஆயில் சர்வீஸும் பண்ண வண்டி, பெட்ரோல் வண்டி, மைலேஜ் ஒரு இருபது இருபத்தொன்னு கொடுக்கும். ஏசி வேற லெவல் இருக்கும். சூப்பர் கலர் இது, ஆரஞ்சு ரெட்டுன்னுவாங்க. சூப்பரா இருக்கும் வண்டி கலரு. இன்னைக்கு கஸ்டமர் வந்து இது மூணே காலு மூணு ரூபான்னு மூணு ரூபாய் கீழே தர மாட்டேன்னாருங்க. என் மக்களுக்கு பொங்கல் ஆஃபரா நேத்து நானு எல்லாரும் கஸ்டமர் மூணு மூணு கிலோ கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். நான் உடைக்கிறேங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி பதிமூணு டைப் த்ரீ மாடலு வண்டி, ஷோரூம் கண்டிஷனு வண்டி வேற லெவலில். A C power steering power window central எல்லாமே வந்துடும். பேக் வைப்பரோட ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இது பண்ணி தரேன். வண்டி நேரம் வந்து பாருங்க, பாத்தீங்கன்னா உடைய மாட்டீங்க. அடுத்தது பாருங்க, ஈகோ, இதுவும் நல்லா இருக்கு. ஒரு நாலு நாள் வெளியே போயிருந்துச்சு, இப்பதான் வந்து ஒரு டென்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. வண்டி double seven double three fancy நம்பரோட வண்டி சுத்தமா இருக்கு. இன்னொன்னு நாற்பதாயிரம் செலவு பண்ணி ரூப் ஏசி போட்டிருக்காங்க. ரூப் ஏசி இருக்கு. அந்த நாற்பதாயிரம் உங்களுக்கு ஃப்ரீ தான் அர்த்தம். ரூப் ஏசியோட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு ஓனரு, ஒண்ணுமே இல்லைங்க. ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பண்ணி தரேங்க. பொங்கல் ஆஃபரா ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு. ஒரு டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டியில. நேர்ல வந்து பாருங்க. ரெண்டு வண்டியுமே ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினாலிட்டியில இருக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது பண்றேன். ரெண்டு அறுபத்தஞ்சுக்கு அது பண்றேன். வண்டி ரெண்டுமே தெளிவா இருக்கு. நேர்ல வாங்க. மத்த வண்டிக்கெல்லாம் ரேட் சொல்லிக்க, எல்லாமே நல்லா இருக்கும். தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டோம். இப்போதைக்கு இந்த ஸ்விஃப்ட் டிசைர் இல்லைங்க. ஸ்விஃப்ட் டிசைர் நிறைய பேர் கேக்குறீங்க, கொடுத்துட்டேன். வண்டி இருந்தாதான் இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைங்க கொடுத்துட்டேன். இப்ப இந்த வண்டிங்க இருக்கு. இன்ஜினை காட்டுறேன். ஆயில் போக அடிக்காது. நீங்க வரீங்க, முந்நூறு கிலோமீட்டர் இருந்தாலும் வந்து எடுக்கிறீங்க. உங்க ஊர்ல போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க, ஆயில் அடிக்கிறான்னு. அடிக்காது. சொன்ன வார்த்தை மாரி வண்டி இருக்கணும். எல்லாம் கொடுக்க மாட்டேன். பொங்கலுக்கு நாளைக்கு தை பிறகுது, நாளைக்கு பாருங்க, வந்து பாருங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். தை பிறந்தா வை பிறக்கணுவாங்க, அது மாதிரி வை பிறக்கிற மாதிரி வண்டி நல்லா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. இந்த பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ஸ்டிக்ல ஆயில் பாத்துக்கலாம் இருங்க. இந்த ஆயில் அடிக்கிறது புகை தள்ளது. ஆயில் புது ஆயில் தெரியுதுங்களா? தேன் மாதிரி இருக்கு பாருங்க. ஆயில் புது ஆயில். ஸ்டிக்கை தொடச்சிட்டேன் பாருங்க, நல்லா பாருங்க. ஸ்டிக்கர் தொடச்சிட்டேன். இந்த புள்ளி தெரியுதுங்களா? ஸ்டிக்கர் தொடச்சிட்டேன். இப்போ உள்ள விட்டு காமிக்கிறேன். ரன்னிங்ல லைவா ஓடி நிற்க வண்டி, இன்ஜின் ஷார்ட்ல தான் இருக்கு. இப்போ உள்ள விடலாங்க.
இப்ப எடுக்கிறேங்க பாருங்க. ஆயில் லெவல் பாத்தீங்களா? தெரியுதுங்களா? ஆயில் லெவல் கரெக்டா இருக்கணும். அதை பாருங்க, கை வச்சுட்டாங்க. ஆயில் லெவல் பாருங்க, கரெக்டா இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இப்போ காமிக்கிறாங்க கை வச்சு. இப்போ ரேஸ் பண்ண சொல்றேன். ஆயில் அடிக்கிறா பாத்துங்க. ரேஸ் பண்ணுப்பா, சுத்தமா கொடுப்பேங்க. ஆயில் அடிக்காதுங்க, புகை தள்ளாதுங்க. பக்கா கண்டிஷன். ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்றேங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இந்த வண்டி வேற கடை இருந்தா மூணு லட்சம் ரூபாய்க்கு வித்துருவாங்க. ரெண்டு அறுபத்தஞ்சுக்கு பண்றேன். வண்டி வேற லெவல்ல தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு, பக்கா குவாலிட்டிங்க. அந்த ரேடியேட்டர் தான் பாருங்க, பக்காவா இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்குங்க. சுத்தமான வண்டி. நேர்ல வந்து பாருங்க. Maruti Zen Estilo showroom condition full option. ரெண்டு அறுபத்தஞ்சு என் மக்களுக்காக பொங்கலுக்கு நான் பண்ணி தரேன். ரெண்டு அறுபத்தஞ்சு பண்ணி தரேன், வாங்க. வண்டி பாருங்க, பக்காவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டிங்க. பார்த்தா தெரியுதுங்களா? பம்பர்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. ஹெட்லைட் எல்லாம் பாத்துங்க, சுத்தமா இருக்கு. வண்டி டயர் கூட நல்லா இருக்குங்க. கண்டிஷனு முக்கால் கண்டிஷனுக்கு மேல இருக்கும். நாலு டயரும் புது டயர் கணக்குல தான் இருக்கு. வண்டி உள்ள பாருங்க, சரியா இருக்கு. கீழே லைட் செட்டிங், சீட் கவர் பாருங்க. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நாளைக்கு என் பேர் சொல்ற மாதிரி நான் வண்டி கொடுக்கணுங்க. அதுதாங்க விஷயம். எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. பரவாயில்ல. முருகர், பிள்ளையார் எல்லாரையும் வச்சிருக்காரு. சுத்தமான வண்டி, நல்ல வண்டி. பொம்மைங்களும் வச்சிருக்காரு. பக்காவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டிங்க. கொடுத்தா நல்ல பொருள், எல்லாம் தரமாட்டேன். நீங்க ரப்பரை வாங்கிக்கலாம். ஷாப் வீடியோல சரியா காட்ட முடியல. இதை பிச்சு காட்ட இருங்க ஒரு நிமிஷம். ஆஹ் அந்த ஒரிஜினாலிட்டி தந்தா நல்ல பொருளுங்க. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி வண்டி. ஒரிஜினல் பெயிண்ட் மார்க்கெட்ல கிடைக்காதுங்க நிறைய. ஒரிஜினல் பெயிண்ட் டேஷ் எல்லாம் பாருங்க, எல்லாமே தெளிவா இருக்கு. ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கணும். எல்லாமே பக்கா கண்டிஷனுங்க. தெரியுதுங்களா? தரமா கொடுக்குறேன். என்ன நம்பி வாங்க. Full option. நீங்க மார்க்கெட் ரேட் எங்கேயோ போகுது, மூணு ரூபாய்க்கு மேலங்க இந்த வண்டி. ரெண்டு அறுபத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். சுத்தமா இருக்கு. பேக் வைப்பரும் பாத்துங்க. பேக் வைப்பரோட விஎக்ஸ்ஐ டாப் மாடலுங்க. டாப் மாடலுங்க. சரியா இருக்குங்க வண்டி. ஈகோக்கெல்லாம் யாருங்க இந்த மாதிரி இன்ஜின் திறந்து காமிச்சிருக்காங்க? தந்தா நல்ல பொருள் தரேங்க. என் மக்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இதை பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ஸ்டிக்கில் ஆயில பாத்துங்க, தேன் மாதிரி இருக்குங்களா? புது ஆயிலு. ஆயில பாத்துங்க. இப்ப ஸ்டிக்கை துடைக்கிறேன். நானே தொடச்சு உங்களுக்கு மறுபடியும் உள்ள விட்டு காமிக்கிறேன். ஆயில் லெவல் காட்டுது. ஆயில் லெவல் காட்டிட்டு தான் ரேஸ் பண்றேன், ஆயில் அடிக்கலன்னு. நல்லா பாத்துங்க. இப்ப பாருங்க ஸ்டிக்கை. ஆ கீழே வாங்கிப்பா. இதை பாருங்க, உள்ள விடுறோம் பாருங்க. மறுபடியும் உள்ள விடுறேன்னா இப்ப பாக்கலாங்க ஆயில் லெவல். உடனே தான் எடுத்தேன். ஆயில் லெவல் பாத்துங்க, தெரிஞ்சுங்களா? அங்க பாருங்க, ஆயில் லெவல். ஆயில் லெவல் பாத்துட்டீங்க. இப்போ வந்து நான் கை வைக்கிறேன். கை வச்சு ரேஸ் பண்ணி காமிக்கிறேன். அதை பாருங்க, விரல் பாருங்க, ஆஹ் வண்டி சுத்தமா வேணுங்க, கொஞ்சம் தெளிவா வேணும். ஆயில் அடிக்குதா? அடிக்காது. அடிக்கிற வண்டி தருவனா? கண்டிப்பா என் மக்களுக்கு எப்பவுமே ஆயில் அடிக்கிற வண்டி தர மாட்டேன், நல்லா இல்லாத வண்டி தர மாட்டேங்க. சுத்தமான வண்டி, நல்லா இருக்கு. ப்ளூ கலருங்க, மெட்டாலிக் ப்ளூன்னு வாங்குது, இங்கி ப்ளூன்னு வாங்க. சுத்தமா ஒரு நல்ல வண்டி தரேங்க. எத்துன்னு போங்க, என் பேர் சொல்லுங்க. பாய்கிட்ட எடுத்தா நல்லா இருக்குன்னு எத்தனை பேர் எடுத்திருக்காங்க தெரியுங்களா? எவ்வளவு பேர் எடுத்துட்டாங்க. போன வருஷம் நானூத்தி எண்பது வண்டி, மொத்தம் ஆறாயிரம் வண்டிக்கு வித்துருக்கேன். எனக்கு என்னங்க குறை இருக்கு? சுத்தமா கொடுக்குறாங்க, என்னை நம்பி எடுக்கிறாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். இத பாருங்க, பக்கா கண்டிஷனு. கிலோமீட்டர் பாருங்க, எண்பத்தி மூணு எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு. தெளிவான வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. சீட்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க சொல்றேன். ரெண்டு தொண்ணூறு ரெண்டு எண்பது நான் சொல்ல, ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தரேன். ரூப் ஏசி பாருங்க, ரூப் ஏசியோட வந்துடும். ஏசி வேற லெவல், பக்கா கூலிங்கு. ஏசி போட்டாலும் அதே மைலேஜ் தாங்க இந்த வண்டி. ரூப் ஏசி மாட்டி நீங்க ரூப் ஏசி போட்டாலும் பதினெட்டு குத்துருங்க, பதினெட்டு தான் மைலேஜ். ஏசி போட்டாலும் தான், ஏசி போடலனாலும் தான் மைலேஜ் குறையில. வண்டி தெளிவா இருக்கு. இந்த பாருங்க, இந்த சீட் கவர்லாம் ஒன்னும் யூஸே பண்ண காணும் வண்டிக்காரு. இந்த புதுசு அப்படியே இருக்கு, பின்னாடி உட்காரவே இல்லையாங்க, அந்த கவரோட இருக்கு பாருங்க. ஏன்னா அவங்க நாலே பேர் தானா, அதனால பின்னாடி உட்காரவே இல்லையா. ஃப்ரண்ட்டை மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. அவ்வளவு நல்லா இருக்கு. அப்ப வண்டி எவ்வளவு தெளிவா வச்சுன்னு இருப்பாங்க பாருங்க. சுத்தமான வண்டி, நேர்ல வந்து பாருங்க, நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு ஓட்டுற வண்டி, பக்கா கண்டிஷனு, நல்லா இருக்கு. ரெண்டு ஐம்பத்தஞ்சு பண்ணி தரேன். ஜென் எக்ஸிலோ ரெண்டு அறுபத்தஞ்சு பண்ணி தரேன். ரெண்டுமே லோ பட்ஜெட் தான், லோ பட்ஜெட் வண்டி தான் நம்ம சொல்றோம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். அந்த காவெல்லாம் பாத்துங்க, எல்லாமே தெளிவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. நம்பர் எங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Carsல வரீங்க, வண்டி எடுத்துன்னு போறீங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், நம்பி வாங்க. நல்ல பொருள் திரும்புங்க. எவ்வளவு பேர் வரீங்க, எவ்வளோ ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் தான் இந்த வராங்க. எவ்வளவு தூரத்துல எவ்வளவு கடைங்க இருக்கு. இருந்தாலும் என்ன தேடி வராங்கன்னா என் மக்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுக்குறேன். இந்த பொங்கலுக்கு அதுவும் நிறைய நாளைக்கு ஆபீஸ் இருக்கு, பொங்கல் நாள் எல்லா நாளும் ஆபீஸ் இருக்கு. எத்தனை பேர் வந்து எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இருக்கிற வண்டிகள்லாம் காமிச்சிட்டேன். இருக்கு ஒரு பதினெண்டு வண்டி இருக்கு, பன்னெண்டு வண்டிக்கு இருக்கு, எல்லாமே காமிச்சிட்டேன். தரமா கொடுப்போம். ஒரு ஒரு வண்டியும் தரமா தான் இருக்கும். இந்த சொட்டை ஆனது, இந்த நெசிங்கு போயிருக்கிறது, ஒரு பக்கம் சொட்டையா டோர் இடிச்சிருக்கிறது கண்டிப்பா வராது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. என் ஆபீஸ்க்குள்ள அதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல பொருள், ஆயில் அடிக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது, நல்ல வண்டி தான் வரும். நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பொங்கலை நல்லபடியா கொண்டாடுங்க, நல்லபடியா கொண்டாட்டு நல்ல வண்டி எடுங்க. Bismillah Carsல வந்து நேரா வந்து பாருங்க. நன்றிங்க.